ரூபா.
நாலு பீஸ் ஐநூறுரூவா. இது சூப்பராக இருக்குது.
தொண்ணூறு.
தொண்ணூறுரூவா தான். தொண்ணூறுரூவாய்க்கு சூப்பராக இருக்குங்க. இது வந்து சைடு ஓப்பன், துணி நல்லா இருக்குது.
ஐநூற்றி ஐம்பது.
ஐநூற்றி ஐம்பது. Okay, super. இது வந்து இப்போ இரநூத்தி முப்பது.
முப்பது இஷ்டம்.
பாருங்க, சூப்பராக இருக்குது கிளாத்து. சென்டரில் வந்து உங்களுக்கு அந்த இது இருக்குது பாருங்க, ஒர்க்கு. இந்த மாதிரி குட்டி குட்டியாக கோட் கிடையாதுல்ல,
கோட் இல்லை, ஜார்ஜெட் துணி ஃப்ராக் மாதிரி வரும்.
ஃப்ராக் மாதிரி. ஓகே, பெல்ட்டு வந்துடுது.
ஃபைவ் ஃபிஃப்டி ரேட் வரும். இந்த ஃபைவ் ஃபிஃப்டி நைட் வந்து நூறுரூவா நைட் இல்லை.
எவ்வளோ? ஃபைவ் ஃபிஃப்டிலே சூப்பராக இருக்குது. இது வந்து ஜாக்கெட் பிட். இது வந்து ஃபேன்சி ஒர்க் ப்ளவுஸு. இதெல்லாம் வந்து எத்தனை பீஸ் இருக்குது ஜி இதில்? பத்தா?
பத்து பன்னெண்டு பீஸ் வரும்.
ஆ
பத்து டு பன்னெண்டு பீஸ் வரும் ஒரு டஜனில்.
சரி, இப்போ இது ஃபுல்லாகவே எடுக்கணுமா இல்லை?
ஃபுல் எடுத்தால் எண்பத்தஞ்சு ரூபா. சிங்கிள் வேணும்னா சிங்கிள் வாங்கினா நூறுரூவா தான்.
ஓகே, ஹோல்சேலாக எடுத்தால் எண்பத்தஞ்சு, பத்து பீஸ் அப்படியே எடுக்கணும்.
எண்பத்தஞ்சு ரூபா.
இல்லை சிங்கிள்னா ஒரே ஒரு பீஸ்னால் நூறுரூவாய்க்கு வாங்கிக்கலாம்.
கலர்ஸ் வந்து
ஸோ டைட்டானிக்கு, அதுக்கப்புறம் ஜிப்பு, நெக்கு எல்லாமே இங்கே வந்து கிடைக்கிது.
நாலு பீஸ் ஐநூறுரூவா.
பாருங்கள், நாலு பீஸ் ஐநூறுரூவா. இது எவ்வளோ? Five fifty.
Five fifty
ஆமாம், இது வந்து ஜீன்ஸ் கோட்டு. இப்போ வந்து மார்கழி மாதத்துக்கு சூப்பராக இருக்கும்.
ஜீன்ஸ்
இது இது சூப்பராக இருக்குது. இது வந்து இப்படி வந்துடும். ஓகே, ஸோ இது வந்து நெக்லையும் ஒரு டிசைன் இருக்குது. ஆனால் காட்டன் துணி சூப்பராக இருக்குது.
நல்லா.
இந்த கடை எங்கே இருக்குன்னா நம்ம மதுரை கீழவாசல் சிக்னல் இருக்கு. அங்கே வந்து ஃபேமஸ் ஜிகர்தண்டா, மதுரைக்கே ஃபேமஸ் ஃபேமஸ் ஜிகர்தண்டா. ஸோ இந்த ஜிகர்தண்டா கடைக்கு அப்படியே இந்த சைடு நீங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு சரவணாஸ்னு ஒரு கடை இருக்கும். அது பக்கத்துல பாத்தீங்கன்னா உங்களுக்கு இங்கதான் வந்து மகாம்பே கடை இருக்கு. இதுதான் அந்த கடை. இங்க என்னென்ன ஆஃபர் இருக்கு அப்படின்னா பாருங்க, நாலு டாப்ஸ் வந்து ஐநூறு ரூபா, அதுக்கப்புறம் வந்து நூறுரூவா டாப்ஸு, அதுக்கப்புறம் நாலு நைட்டி ஐநூறுரூவா, அப்புறம் தொண்ணூறுரூவா டாப்ஸு, அப்புறம் நூறுரூவாய்க்கு நைட்டி, நாலு நைட்டி ஐநூறுரூவா. இந்த மாதிரி ஐட்டங்கள் எல்லாமே இந்த கடையில் இருக்கு. டிசைன்ஸ்லாம் பாருங்க, நல்லா வெயிட்டாக இருக்கும். சூப்பராக வந்து மும்பை மாடல் டாப்ஸ் வந்து இங்கே இறக்கிட்டே இருப்பாங்க. இந்த டிசைன்ஸ் எல்லாம் நீங்கள் ஒரு தடவை பார்த்துருங்க. உங்களுக்கு ஏதாவது பிடிச்சதுன்னா நீங்கள் வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து கூட நீங்கள் இவர்கிட்ட கேட்கலாம், ரேட் என்ன, ஒரு பீஸ்னா கூட அனுப்புவார். சைஸும் பார்த்துட்டு நீங்கள் வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஸோ இந்த மாதிரி மாடல்ஸ் வந்து நிறைய இருக்கு. ஓகேங்களா? வாங்க இப்போ இந்த கடைக்கு உள்ள போய் இன்னும் இந்த மாதிரி எல்லாம் மாடல்ஸ் என்னென்ன இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். ஸோ இப்போ நம்ம உள்ள வந்தாச்சு. இந்த வெஸ்டர்ன் டாப்ஸு, அதுக்கப்புறம் நார்மல் டாப்ஸு, விலை கம்மி டாப்ஸு, விலை காஸ்ட்லி டாப்ஸு எல்லாமே இங்கே வந்து டிஸ்பிளே பண்ணியிருக்காங்க. இது எல்லாமே உங்களுக்கு வந்து மும்பை மாடல் டாப்ஸ். இங்கே வந்து ஃபுல்லாக இந்த கடைக்குள்ளே வந்தாலே உங்களுக்கு வந்து நீங்கள் பார்த்து கூட வாங்கிக்கலாம். இந்த மாதிரி வந்து அழகழகான டாப்ஸ் வந்து டிஸ்பிளேல வச்சுருக்காங்க.
பாருங்க. ஸோ இந்த டாப்ஸ் எல்லாமே இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இப்போ என்னென்ன டாப்ஸ் வந்துன்னு சொல்லி பார்ப்போம். ஆஃபர் டாப்ஸும் இவங்க போட்டிருக்காங்க. டிஸ்பிளேல உள்ளதும் ஆஃபர் டாப்ஸும் வேறு வேறு. ஸோ அது எல்லாமே இப்போ நம்ம எடுத்து பார்க்கலாம் வாங்க. ஸ்டார்டிங்கில் வந்து பார்க்க போகிறது எல்லாமே ஆஃபர் தான். ஸோ இந்த டாப்ஸ் வந்து இப்போ எவ்வளோன்னு சொல்லி கேட்கலாமா?
நாலு பீஸ் ஐநூறுரூவா.
நாலு பீஸ் ஐநூறுரூவா. இந்த பாருங்க, இது வந்து நாலு பீஸ் ஐநூறுரூவா டாப்ஸு. இது எப்படி இருக்குன்னு பாருங்க, சூப்பராக இருக்குது. இது என்ன துணி?
காட்டன்.
காட்டன் துணி. Okay right. அடுத்தது சூப்பர். இங்கே பாருங்க, இது ஒரு டிசைன் ரொம்ப நல்லா இருக்கு. துணி நல்லா இருக்கு. Side open. இது வந்து நாலு பீஸ் வந்து ஐநூறுரூவா தான். ஓகே. ஸோ இது ஒரு பிங்க், லைட் பிங்க்கு. ஸோ ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டிசைன் காட்டுறாரு இவர். இது ஒன்று. அடுத்தது ஒரு எல்லோ ஒன்று வச்சிருக்காரு. இது வந்து நாலு பீஸ் ஐநூறுரூவா. இது வந்து இப்போ மினிமம் எவ்வளோ வாங்கலாம் உங்ககிட்ட?
நாலு பீஸ் வேணும் வாங்கலாம். ஆன்லைனில் நாலு பீஸ் வாங்கினா ஆமாம், பேக்கிங் பண்ணி அனுப்பிடு.
ஒரு இந்த நாலு பீஸ் மட்டும் கூட வாங்கலாம். இப்போ கடைக்கு வந்தால்
கடைக்கு வந்தால் நாலு பீஸ் வேணும் வாங்கலாம். ஒன்று மட்டும் தனியாக எடுத்தால் நூற்றி ஐம்பது ரூபா வரும்.
தனியாக எடுத்தால் நூற்றி ஐம்பது ரூபா.
நூற்றி ஐம்பது ரூபா.
இந்த ஒரு பீஸ் மட்டும் வேணும் கடைக்கு வந்து எடுத்தீங்கன்னா நூற்றி ஐம்பது ரூபா கொடுத்துருவாரு.
அது அதில் போட்டிருக்குல்ல நூற்றி ஐம்பது ரூபா.
நாலு பீஸ் செட்டு எடுக்கணும் அப்படி இப்படிலாம் சொல்ல மாட்டார். உங்களுக்கு ஒரே ஒரு பீஸ் உங்களுக்கு பிடிச்ச சைஸு எடுத்துக்கோங்க, பிடிச்ச டிசைன் எடுத்துங்க. ஒரே ஒரு பீஸ் நூற்றி ஐம்பது, நாலு பீஸ் ஐநூறுரூவா ஆஃபர். ஓகே, அடுத்தது.
அடுத்து வந்து தொண்ணூறுரூவா. வெறும் தொண்ணூறுரூவா தான்.
ஓஹோ, வெறும் தொண்ணூறுரூவா ஒரு நைட்டி, ஒரு ஒரு டாப்ஸ் கூட எடுத்துக்கலாம்.
ஒரு டாப்பு தொண்ணூறுரூவா.
ஓ, இது வந்து தொண்ணூறுரூவா டாப்ஸு.
ஆமாம்
ஒரே ஒரு டாப்ஸ் கூட எடுத்துக்கலாம். நீங்கள் வந்து ஆன்லைனில் கூட ஆர்டர் பண்ணலாம்.
ஆமாம்
ஆன்லைனில் இப்போ வந்து உங்களுக்கு ரெண்டு வேணும் மூணு வேணும் அப்படின்னா கூட நாலு தான் எடுக்கணும் செட்டுலாம் கிடையாது.
ஆமாம்
ஒரு பீஸ் கூட எடுத்துக்கலாம். தொண்ணூறுரூவானா இப்போ எவ்வளோ வரும் இது கொரியர் சார்ஜ்?
நாலு கொரியர் சார்ஜ் தொண்ணூறுரூவாக்கு ஒரு முப்பது ரூபா வரும் ஒரு பீஸ்.
அப்போ நூற்றி இருபது ரூபா ஆயிரும் கொரியரோட சேர்த்து.
ஆமாம்,
நல்ல உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வாங்கிக்கலாம். ஓகே, அடுத்தது ஒரு பீஸ் கூட கிடைக்கும்னு சொல்ல வரேன். பட் நீங்கள் வந்து ஏதாவது ரெண்டு மூணு சேர்த்து வாங்குங்க, அப்போ தான் உங்களுக்கு நல்லது.
கிடைக்கும். இதுதான் நிறையா நம்பர் ஒன் சேல்ஸ் இருக்குது. இதுதான் ஜாஸ்தி சேல்ஸ். தொண்ணூறுரூவா, வெறும் தொண்ணூறுரூவா.
ஜாஸ்தி சேல்ஸ், நிறைய சேல்ஸ் ஆகிட்டு இருக்கு. எக்ஸல் இது. இது சைஸ் சொல்லுங்க, என்னென்ன சைஸ் இருக்கு?
எக்ஸ்எல் எல் எல் எக்ஸ்எல் ரெண்டு சைஸ்.
எல் எக்ஸ்எல் ரெண்டு சைஸ் இருக்கு.
ஆமாம்,
இது வந்து தொண்ணூறுரூவா.
ஓன்லி தொண்ணூறுரூவா.
முதல்ல வந்து லோ காஸ்ட் இது காட்டுறாரு, அதுக்கப்புறம் ஹை காஸ்ட் இது காட்டுவார். இது வந்து தொண்ணூறுரூவா தான்.
தொண்ணூறு.
தொண்ணூறுரூவா சூப்பராக இருக்கு.
கலர்ஸ் நிறைய வரும்.
சூப்பர். இது சூப்பராக இருக்கு.
தொண்ணூறு.
தொண்ணூறுரூவா தான். தொண்ணூறுரூவாய்க்கு சூப்பராக இருக்குங்க. இது வந்து சைடு ஓப்பன், துணி நல்லா இருக்கு. உங்கள் சைஸ் கேட்டு வாங்கிக்கோங்க. ஓகே, எல் எக்ஸ்எல் ரெண்டு சைஸ் கிடைக்குது.
எல் எக்ஸ்எல் ரெண்டு சைஸ்.
ஓகே, இது வந்து எவ்வளோ?
இரநூத்தி முப்பது.
இருநூத்தி முப்பது ரூபா. ஃபேன்சி வேணும் அப்படிங்கிறதுக்கு இது வந்து லைட் பிங்க் கலரு அழகா இருக்கு. இது வந்து கொஞ்சம் ஒர்க்கெலாம் இருக்கு, கிளாஸ் வச்சது மாதிரி. ஓகே, அடுத்தது அதிலே கலர்ஸ். இது இருநூத்தி முப்பது ரூபா. டிசைனும் கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு, ஒரே மாதிரி இல்லை, வேற வேற டிசைன் இருக்கு.
L X L double X L
Side open. Okay, அடுத்தது size
size L X L double X L.
L X L double X L மூணு சைஸுமே கிடைக்கும். இது ஒரு பிங்க், இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஸோ இது ஒன்று இருக்குது. ஓகே, ஒரு கஸ்டமர் வந்திருக்காங்க, பார்த்துட்டு வருவோம். ஆ இது வந்து இப்போ இரநூத்தி முப்பது பாருங்கள், சூப்பராக இருக்குது கிளாத்து.
முப்பது இஷ்டம்.
சென்டரில் வந்து உங்களுக்கு அந்த இது இருக்குது பாருங்கள், ஒர்க்கு இந்த மாதிரி குட்டி குட்டியாக ஷைனிங்கு. இதுவும் சைடு ஓப்பன் தான்.
ஆமாம், எக்ஸ்எல் எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் எல்லாமே இருக்குது.
அப்புறம் இது எக்ஸ்எல் இல்லை?
சைஸ் எல்லாம் இதில் நிறைய.
ஓகே, ஸோ அதுலேயே வேறு கலரு.
சாம்பிள் மட்டும் காமிங்க. ரப்பர் மாதிரி புது துணி வந்துருக்கு, ரப்பர் கிளாத்.
ஆமாம், இது வேறு கலர்.
ஆமாம்,
Okay super. ம் ஓகே சூப்பர். ஓகே, இரநூத்தி முப்பது. இது இன்னொரு கலரு. இல்லை அதுலேயுமே சென்டரில் ஒரே மாதிரி இருக்குது டிசைனு. பட் வந்து டாப்ஸோட டிசைன்
இதில் ஒரு பதினஞ்சு கலர்ஸ் வரும்.
ம் பதினஞ்சு கலர் வரும்.
பதினஞ்சு கலர் வரும்.
இது வந்து ஒரு மெரூன் காட்டுறாரு, சென்டரில் டிசைன் இருக்குது, ஸ்டோன் வச்சது.
X L L X L double X
பதினஞ்சு கலர் கிடைக்கும். ஓகே பாருங்கள், இன்னொரு கலரு. ஸோ இந்த மாதிரி இப்போ சாம்பிளுக்கு காட்டுற ரெண்டு கலரு செமையாக இருக்குது, சூப்பர்.
L.
Okay, இருநூத்தி முப்பது முடிஞ்சது. அடுத்தது வெஸ்டர்ன்.
மும்பை
ஃபுல்லாக காட்டுங்க, ஃபுல்லாக காட்டுங்க. ம் இது வந்து வெஸ்டர்ன்.
பின்னாடி
இது எவ்வளோ? எவ்வளோ?
ஐநூற்றம்பது ரூபா.
முந்நூற்றி ஐம்பது ரூபா.
ஐநூற்றி ஐம்பது.
ஐநூற்றி ஐம்பது. Okay super.
Colours நிறையா இருக்கு. சேம் சாம்பிள் மட்டும் தான். ஆறு கலர் வரும்.
ஓகே ஓகே அடுத்தது L X L double X L.
எல் எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் மூணு size.
Okay, இது six hundred single colour, western type தான்.
ஆமாம், L X L double X L
கீழே வந்து இது ஃப்ரில் இருக்குது.
rubber மாதிரி வரும் துணி.
கையிலையும் வந்து ஃப்ரில் வரும்.
சூப்பராக ரப்பர் மாதிரி ரப்பர்.
கையில் பாருங்கள், இந்த டைப்பில் ஃப்ரில் இருக்கும்.
இல்லை, புது ஐட்டம் தான் மும்பை.
சூப்பராக ஃபிட்டாக இருக்கும். இது வந்து எவ்வளோ?
Six hundred.
Six hundred. இது சைஸ் என்ன சைஸ்?
சைஸ் வந்து L XL double XL மூணு size.
okay, மூணு சைஸுமே கிடைக்கும். L X L double X L. Okay, இது பாருங்க ஒரு ஃப்ளவர் டைப்பு. இது வந்து அம்பர்லா. இது வந்து ஆலியா கட்டா?
ஆமாம்,
ஆலியா கட்டு. இடுப்பில் வந்து இந்த ஸ்டோன் பெல்ட் வந்துடும். கை வந்து உங்களுக்கு த்ரீ ஃபோர்த்து, கிட்டத்தட்ட ஃபுல் ஹேண்ட் மாதிரி இருக்குது.
புது ஷூ.
ஆனால் சைஸ் பெருசு போல இருக்குது.
சைஸ் பெருசு. எல் எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் மூணு size.
L XL double XL. இப்போ பார்க்குறது டபுள் எக்ஸ்எல்.
ஆமாம்,
சூப்பர். ஓகே பாருங்க இன்னொரு கலர். இது சூப்பராக இருக்குது பாருங்க. அது ஒரு டைப்பு, இது ஒரு டைப்பு கலர். ஓகே, நல்லா இருக்கு. ஓகே, இது எவ்வளோ சொல்கிறீங்க?
இது வந்து செவன் ஃபிஃப்டி வரும் சார்.
Seven fifty.
ஆமாம்,
ஓகே, அப்புறம் இது வந்து நெக்குக்கு வந்து அந்த இது வந்திருக்கு. நான் பெல்ட் வரல.
பெல்ட் வரும்.
பெல்ட்டு வந்து நார்மல் பெல்ட் இருக்கு.
ஆமாம், ஆயிரம் கட்டுறேன்.
ஆனால் ஸ்டோன் வந்து நெக்குக்கு இருக்கும்.
சூப்பராக இருக்கும். நல்லா போயிட்டு இருக்கு. நல்லா சைஸ் பெரிய சைஸ்.
ம் Okay super. ம்
அதுக்கப்புறம் இந்த மாதிரி செட்டு வேணும்னா செட்டில் வந்து தொள்ளாயிரம் ரூபா. பேண்ட்டு டாப்பு ஷால் ஜெய்ப்பூர்
இது வந்து மூணு வந்துடும் இல்லையா?
மூணு சேர்த்து பேண்ட்டு மூணு வந்து
டாப்ஸு, பாட்டம், ஷால் மூணுமே வந்துடும். நாயிரா கட்டு. இது எவ்வளோ?
தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா.
தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா.
ஆமாம், கலர்ஸ் இதில் நிறைய கலர்ஸ் நிறைய.
ஓகே, ஸோ அதெல்லாம் நிறைய கலர்ஸ் டிசைன்ஸ் இருக்குது.
இதுக்கே கம்மி வேணும், இந்த மாதிரி வரும்.
இது எவ்வளோ?
Eight fifty eight fifty
Nine fifty, eight fifty. Okay,
L X L double X L umbrella long வரும். பேண்ட்டு டாப்பு ஷாலு ஒரு பீஸ் வாங்கலாம்.
மூணுமே வந்துடும். இப்போ நம்ம ஒரு பீஸ் கூட வாங்கிக்கலாம். ஆன்லைனில் கூட ஒரு பீஸ் வாங்கிக்கலாம்.
ஆமாம், செட் இருக்குது மூணு செட்டில்.
ஓகே
உங்களுக்கு இல்லை அவ்வளோ வேண்டாம், ரேட் வேண்டாம் அப்படின்னா கம்மி வேணும்னா கம்மியில் கூட இந்த இருக்குல்ல ஐநூற்றம்பது ரூபா. பேண்ட்டு டாப்பு ஷாலு மூணுமே வரும்.
okay, pant shop டாலு, சாரி pant tops shawl மூணுமே சேர்த்து ஐநூற்றி ஐநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு இவ்வளோ டிசைன்ஸ் இருக்குது.
ஆமாம், மூணு set top shawl இந்த இருக்கு கலர் ஐம்பது ரூபா.
நீங்கள் வாட்ஸ்அப்பில் கேட்டிங்கன்னா அந்த டிசைன்லாம் அனுப்புவார். அதை கூட நீங்கள் பார்த்து வாங்கிக்கலாம். சைஸும் நான் நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. சைஸ் நோட் பண்ணிவிட்டு டிசைன் வந்து கேளுங்க.
சரி நிறைய இருக்கு. அதுக்கப்புறம் ஷால் ஐட்டம் வேணும்னா ஷால் எல்லாம் இருந்தால் கம்மி ரேட் முப்பத்தஞ்சு நாற்பத்தஞ்சு ஐம்பத்தஞ்சு ஐம்பது எல்லாம் பெரிய ஷால் தான்.
முப்பத்தஞ்சு பெரிய ஷாலா சின்ன ஷாலா? பெரிய ஷாலே முப்பத்தஞ்சு ரூபா கிடைக்கும்.
ம் முப்பத்தஞ்சு நாற்பத்தஞ்சு ஐம்பத்தஞ்சு எண்பத்தஞ்சு இது எல்லாமே ஷால் ஐட்டம்.
ஓகே, இது ஷாலு உங்களுக்கு வந்து ஆமாம் fancy shawl, normal shawl எல்லாமே இருக்கும்.
ஷாலில் நிறைய வெரைட்டி, fancy shawl, normal, cotton, Lycra
ஒர்க்கு Shalu எல்லாமே கிடைக்குது.
எல்லாமே இருக்கும். ஆல் ஐட்டம் இருக்கும்.
ஓகே,
இது ஃபுல்லாமே லெகின்ஸ் ஐட்டம்.
இங்கே ஃபுல்லாக லெகின்ஸ் ஐட்டம், லெகின்ஸு ஒயிட்டு, ஸ்கின் கலரு, எல்லா கலர்ஸும் மல்டி கலர்ஸ் இங்கே இருக்குது.
லெகின்ஸ் ஐட்டம் எல்லாம். ஆமாம், கலர்ஸ் எல்லாம் இது லெகின்ஸ்ல நிறைய. ஆமாம், ஃபுல்லாமே லெகின்ஸ் தான்.
இது ஃபுல்லாக லெகின்ஸு, பட்டியாலா பிளாசோ கூட கிடைக்கும்.
லெகின்ஸு, பட்டியாலா, பிளாஜோ எல்லாமே இருக்கும். ஆல் வெரைட்டிஸ் wholesale பண்ணி வாங்கி விற்கிற ஆள் வந்து
ஓகே, சூப்பர். கீழே பிராண்டட் கூட இருக்குது. கீழெல்லாம் பிராண்டட் இருக்குது.
இந்த மாதிரி வேணும்னா
ஓகே, நெக்ஸ்ட் இது என்னது?
செட்டு தான். பேண்ட் டாப்பு ஷால் மூணு செட் செட்டு.
இது செட்டு. ஓகே, இது எவ்வளோ?
இது வந்து ஐநூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா.
ஐநூற்றி தொண்ணூத்தஞ்சு. ஸோ அந்த ரேஞ்சு தான் இருக்குது.
எல் எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல்.
ஐநூறுரூவா ரேஞ்சு தான். ஐநூறு டு ஆயிரம்.
இந்த இதில் கலர்ஸ் வந்து இங்கே கிடைக்கும். எல்லாமே
ம், ஐநூறுரூவா ரேஞ்சு எல்லாமே இங்கே இருக்குது.
சூப்பராக இருக்கும்.
ஓகே,
ஆயிரம் ரூபாய்க்கு மேலே வேணும்னா மும்பை ஐட்டம் வெஸ்டர்ன் ஃபேன்சி எல்லாம் டிஃப்ரெண்ட்டாக இந்த மாதிரி கிடைக்கும் மேலே.
ஆயிரம் ரூபாய்க்கு மேலே தான்.
அதில் கலர்ஸ் டிசைன்ஸ் எல்லாம் நிறைய இருக்குது. ஃபுல்லாக ஹேண்ட் work, stone, side open, Naira cutting, Alia cutting, வித்தியாசமான மாடல் கிடைக்கும்.
ம், சூப்பர் மாடல்ஸ். இது எவ்வளோ?
இது எல்லாமே ஆயிரத்தி நூறு, ஆயிரத்தி இரநூறு, ஆயிரத்தி முந்நூறு.
ஆயிரத்தி நூறு. உங்கள் காஸ்ட்லி இதுவும் இருக்குது அப்போ.
ஆமாம், இது கலர் இதில் எல்லாமே கலர் இது ஃபுல்லாமே ஹெவி ரேஞ்ச்.
ம், ஓகே, ஓரளவுக்கு வந்து
வெஸ்டர்ன் இந்த மாதிரி டாப்பு ஷாலு பேண்ட்டு எல்லாமே உள்ளே இருக்கு.
சூப்பர்.
மூணு செட்.
ஓகே, இல்லை சொல்லுங்க.
இது வந்து ஜாக்கெட் பீஸ்
இது வந்து ஜாக்கெட் பிட். இது வந்து ஃபேன்சி ஒர்க் ப்ளவுஸு. இதெல்லாம் வந்து எத்தனை பீஸ் இருக்குது ஜி இதில்? பத்தா?
பத்து பன்னெண்டு பீஸ் வரும்.
ஆ
பத்து டு பன்னெண்டு பீஸ் வரும் ஒரு டஜனில்.
சரி, இப்போ இது ஃபுல்லாகவே எடுக்கணுமா இல்லை?
ஃபுல் எடுத்தால் எண்பத்தஞ்சு ரூபா. சிங்கிள் வேணும்னா சிங்கிள் வாங்கினா நூறுரூவா தான்.
ஓகே, ஹோல்சேலாக எடுத்தால் எண்பத்தஞ்சு, பத்து பீஸ் அப்படியே எடுக்கணும்.
எண்பத்தஞ்சு ரூபா.
இல்லை சிங்கிள்னா ஒரே ஒரு பீஸ்னால் நூறுரூவாய்க்கு வாங்கிக்கலாம்.
கலர்ஸ் வந்து
பரவாயில்ல. இல்லை,
இல்லை கண்ணாடி ஒர்க் ப்ளவுஸ்
இது வந்து ஒர்க்கு ப்ளவுஸு பாருங்கள், கிளாஸ் ஒர்க் ப்ளவுஸ்.
சூப்பராக இருக்கும்.
ஓகே, கலர்ஸ் செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம்.
நல்லா கொடுக்கும்.
ஸோ அதில் நிறைய இருக்குது, நிறைய மாடல்ஸ் இருக்குது அதில். ஓகே, ஸோ இப்போ நம்ம பார்க்குறது நாலு நைட்டி ஐநூறுரூவா ஐட்டம் பார்க்க போகிறோம். அது எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்கள். இங்கே பாருங்கள், போட்டே வர்றாரு. இது எல்லாமே நாலு நைட்டி ஐநூறுரூவா. இதில் வந்து எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் கண்டிப்பாக இருக்கும்.
L X L double X L triple X L வரைக்கும் வரும்.
ஸோ எல்லும் இருக்கும், ட்ரிபிள் எக்ஸ்எல்லும் இருக்கும். ஓகேங்களா? So L double X L triple X L L.
colours நிறைய வரும். Zip, elastic, டைட்டானிக்கு அந்த மாதிரி மாடல் எல்லாம் நிறைய இருக்கும்.
ம்
ஜாஸ்தி சேல்ஸ் இதுதான், இதுதான் ஜாஸ்தி சேல்ஸ்.
ஓகே. ஸோ டைட்டானிக்கு, அதுக்கப்புறம் ஜிப்பு, நெக்கு எல்லாமே இங்கே வந்து கிடைக்கிது.
நாலு பீஸ் ஐநூறுரூவா,
பாருங்கள், நாலு பீஸ் ஐநூறுரூவா. நீங்கள் பாருங்கள், ஒன்று வந்து ஒன்றே கால், அதாவது நூற்றி இருபத்தஞ்சி ரூபா கணக்கு வருது. நீங்கள் தனியாக வாங்குனீங்கன்னா ஒரே ஒரு பீஸ் மட்டும் வேணும்னா நூற்றி ஐம்பது ரூபா வந்துடும்.
நூற்றி ஐம்பது ரூபா அதில் போட்டிருக்கு. வெஸ்டர்ன் ஃப்ராக் டைப்.
இது வந்து ஃப்ராக் டைப்பு. இது வந்து மேலே ஃபுல்லாக எலாஸ்டிக்கு, கீழே ஃபுல்லாக வந்து ஃப்ரில் வச்சது மாதிரி இருக்கும். இது இப்போ ரீசெண்டாக வந்து ரொம்ப நல்லா நிறைய பேர் வாங்கிட்டு போகிறாங்க.
இந்த இப்போ கூட ஒரு ரெண்டு மூணு பீஸ் சேல்ஸ் ஆகிருக்கு.
ஆமாம்.
இந்த மாதிரி
ஸோ இந்த மாதிரி இருக்கும். இது வந்து ஐநூற்றி ஐம்பது ரூபா வரும் உங்களுக்கு. Five five hundred six hundred range இது.
இந்த மாதிரி வேணும்னா இது வந்து செவன் ஃபிஃப்டி. இது ஒரு மாடல்.
ம் ஓகே. இது செவன் ஃபிஃப்டி.
இது வந்து ஃபைவ் ஃபிஃப்டி.
இது ஃபைவ் ஃபிஃப்டி.
ஆமாம்,
ஓகே. இது எவ்வளோ? Five fifty.
Five fifty.
ஆமாம், ஃபைவ் ஃபிஃப்டி.
ஓகேண்ணா.
ஓகே.
கலர்ஸ் வந்து இந்த இருக்கு, டபுள் கலர்
இது ஃபுல்லாக வந்து உங்களுக்கு கலர்ஸு.
பெல்ட் வந்து மேலே இந்த படம்ல இருக்குல்ல அந்த மாதிரி எல்லாமே இப்படி இருக்கும்.
கீழே வைங்க, கீழே வைங்க.
சூப்பராக இருக்கும்.
ஸோ இந்த மாதிரி இருக்கும் கேட்லாக்கு. கையை கூட வந்து உங்களுக்கு டிசைன்டாக இருக்குது.
கலர்ஸ்
ஸோ கலர்ஸ் வந்து நிறைய கலர்ஸ் வந்து இருக்குது, செலக்ட் பண்ணிக்கலாம். அதுவும் நேரம் வைங்க. ஆ ஸோ இந்த மாதிரியும் இருக்குது. இந்த நெக்ஸ்ட் ஒன்று காட்டுங்க, இது எடுங்க, பிங்க் இது எடுங்க. ஸோ இந்த மாதிரியும் இருக்குது பாருங்கள். அதாவது கீழே வந்து உங்களுக்கு ட்ரையாங்கிள் மாதிரி முடியும். ஸோ அந்த மாதிரியும் இருக்குது. இல்லை நீங்கள் ஃபுல்லாக வந்து அம்பர்லா அந்த டைப் தான் வேணும்னா கூட இது கூட எடுத்துக்கலாம். இது எல்லாமே உங்களுக்கு five fifty, five hundred, six hundred இந்த மாதிரி ரேஞ்சில் இருக்குது. ஸோ இந்த நைட்டி கொஞ்சம் வந்து காஸ்ட்லி. இது ஏன்னா இது மும்பை நைட்டி.
மும்பை
இதோட கிளாத்து, இதோட ஸ்டிச்சிங் இதெல்லாம் வந்து வித்தியாசமாக இருக்கும். இது முந்நூற்றி ஐம்பது ரூபா சொல்கிறாரு. இதெல்லாமே கொஞ்சம் வந்து நம்ம நார்மல் நைட்டியோட வித்தியாசமாக இருக்கும். இது பிடிச்சா நீங்கள் வாங்கிக்கோங்க. பட் வந்து முந்நூற்றி ஐம்பது ரூபா ஒரு nightie.
Cotton, pure cotton, colour போகாது,
ஆமாம், காட்டன் கிளாத்து
கேரண்டி.
கிளாத் வச்சு தான் இவங்க வந்து அந்த காஸ்ட்டு வைக்கிறாங்க முந்நூற்றி ஐம்பது ரூபான்னு.
சூப்பராக இருக்கும். கம்மி வேணும் இந்த மாதிரி இரநூறுவா அப்படி ரேட்டில் இருக்கு.
ஸோ அதுலேயே இருநூறுவா தான் இருக்குது.
இந்த
மாடல்ஸ் நிறைய இருக்குது.
நான் ரெண்டு மணி நேரம் முப்பத்தி ரெண்டு.
இது ரேட் சொல்லிடுவோம் உங்களுக்கு. இது செவன் ஃபிஃப்டி.
இது வந்து இப்போ கோட் மாடல் பார்க்குறோம். இப்போ பாருங்கள், இது ஒன்று எடுத்து பார்ப்போம் வெளியே. இது வந்து செவன் ஃபிஃப்டி. ஆனால் கிளாத் வந்து உங்களுக்கு சூப்பராக இருக்கும்.
கோட் அந்த
பாருங்கள், கோட் மாடலு. இது இது டாப்ஸ் மட்டும்தான் இல்லையா? பாட்டம் கிடைக்காது.
டாப்பு கோட்டு பாட்டம் இல்லை.
கோட்டும் டாப்ஸும் மட்டும் கிடைக்கும்.
ம் டிசைன்ஸ் வந்து இதில் உங்களுக்கு கம்மி கம்மி ஹண்ட்ரட் டிசைன் கிடைக்கும்.
ஓகே, செவன் ஃபிஃப்டி.
கோட்டில் வந்து நிறைய
நூறு டிசைன் இருக்குது. நிறைய டிசைன் காட்டுங்க ஜி. ம் பாருங்க. சரி, இது ஒன்று.
ஃபுல்லாக கோட்டு மாடல் தான். கலர் கோட்டு, கருப்பு, வெள்ளை, அந்த மாதிரி ஆல் டைப்ல.
ஓகே, எல்லா டைப்பும் இருக்குது.
ஆமாம், கோட்டு மாடலில் வந்து நமக்கு வெரைட்டி நிறைய.
ஓகே,
ஃபுல் கோட் வேணும், ஃபுல் கோட் இந்த மாதிரி வரும்.
இது வந்து ஃபுல் கோட்டு. ஸோ இது என்ன ப்ரைஸு?
ஃபுல் கோட்டில் ஃபைவ் ஃபிஃப்டிக்கு மேலே வரும் சார்.
ஃபைவ் ஃபிஃப்டிக்கு மேலே தான் எல்லாமே.
ஃபுல் கோட்டில் ஒரு ஐம்பது டிசைனு, இதில் ஹாஃப் கோட்டில் ஒரு ஐம்பது டிசைன், நூறு டிசைன் கோட்டில் மட்டும் கிடைக்கும்.
ஓகே, சரி, நூறு டிசைன் கிடைக்கும்.
சிங்கிள் வேணும் கூட நீங்கள் வந்து வாங்கலாம். அதுக்கப்புறம் இப்போ நம்ம காமிச்சல அந்த மாதிரி லேரியா டிசைனு, ஸ்கர்ட் மாதிரி இந்த மாதிரி எல்லாம்.
இது ஸ்கர்ட்டு இது நம்ம பார்த்துட்டோம். திருப்பி திருப்பி இதே காட்டுறதுக்கு நீங்கள் கோட்டு இது ஏதாவது ஒன்று எடுத்து காட்டுங்க.
ஆமாம், அந்த மாதிரி எல்லாம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் வெரைட்டி எல்லாம் நிறைய இருக்கும்.
கோட் காட்டுங்க. இது வந்து ஜீன்ஸ் கோட்டு. இப்போ வந்து மார்கழி மாதத்துக்கு சூப்பராக இருக்கும் இது போட்டால்.
Jeans L X L double X L size நிறையா இருக்கும்.
ஆமாம், ஃபுல்.
கோட் மாடலில் நிறைய வெரைட்டி இருக்கு, டிஃப்ரெண்ட் ஐட்டம்.
ஓகே, இது வந்து செவன் ஃபிஃப்டின் போட்டிருக்கீங்க.
ஆமாம், ஏழ்நூற்றி பதினஞ்சு ஜீன்ஸ் சூப்பராக.
ஓகே, சூப்பர்.
இதே கோட் மாடல்
ம்
ஃபுல் கோட் வரும்.
ஸோ இதெல்லாமே இருக்குது.
ஆமாம்,
ஓகே. ம் Coat model
coat model வித்தியாசமான மாடல் எல்லாமே. சிங்கிள் கலர், டபுள் கலர் இல்லாமல் ஒரே கலரில் கோட்.
ஒரே கலரில் கோட்.
ஆமாம், டாப்பு இந்த மாதிரி நாலு கலர் வரும்.
ஓகே
பிளாக், ஒயிட்டு, சிவப்பு, இது ஃபுல்லாமே மும்பை ஐட்டம். வெஸ்டர்ன் சூப்பராக இருக்கும். Five fifty rate. Grey colour.
Okay super. ம்
அதுக்கப்புறமா பூ மாதிரி பூ டிசைன், ஃப்ளவர் டிசைன்ஸ் வேணும்னா இந்த மாதிரி இதே கோட் ஃப்ளவர் டிசைன்
ஸோ இதுவும் கோட்டு தானா? Okay, super.
இந்த மாதிரி.
ஸோ ஆனால் கோட்டு நிறைய மாடல் இருக்குது உங்ககிட்ட. பட் வந்து சிக்ஸ் ஹண்ட்ரடுக்கு மேலே, செவன் ஹண்ட்ரட் தான் இல்லையா?
ஆமாம் ஆமாம், சிக்ஸு ஃபைவ் இன்னொன்று ஒரு ஒரு ரேட் வரும்.
செவன் ஹண்ட்ரட்.
ஆனந்த ப்ளூ, மஞ்சள், ராமர் பச்சை, சூப்பராக இருக்கும்.
Super. Okay,
Jeans coat number one sales.
இது வந்து ஜீன்ஸ் கோட்.
ஆமாம், சேல்ஸ் நல்லா இருக்கும்.
ஓகே,
ஆமாம்,
இது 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 கோட் கிடையாதுல்ல?
கோட் இல்லை, ஜார்ஜெட் துணி, ஃப்ராக் மாதிரி வரும்.
ஃப்ராக் மாதிரி. okay, பெல்ட்டு வந்துடுது.
Five fifty rate வரும். இந்த ஃபைவ் ஃபிஃப்டி நைட் வந்து நூறுரூவா நைட் இல்லை, நாலு பீஸ் ஐநூறுரூவா நிறைய கிடக்கும்.
எவ்வளோ? ஃபைவ் ஃபிஃப்டிலே சூப்பராக இருக்குது அது.
வேணுமா?
இது எல்லாமே ஃபைவ் ஃபிஃப்டி தான்.
ஓகே, இது எல்லாமே ஜார்ஜெட் தான்.
ஆமாம், ஃபைவ் ஃபிஃப்டி
எவ்வளோ சொன்னீங்க? ஃபைவ் ஃபிஃப்டியில் கிடைக்குது. ஓகே, சூப்பர் கலர்ஸ் இருக்கு. இது பாருங்க, பாபா சூட் மாடல். இது வந்து பாருங்க, இந்த மாதிரி இங்கே உங்கள் இது இருக்கும். உள்ளே வந்து ஒரு ட்ரெஸ் இருக்கும். அதுவும் தனியாக கிடைக்கும்ல அது?
ஜாயிண்ட் ஜாயிண்ட் ஃபிக்ஸடு தான்.
இல்லை இது ஸ்டிச்சுடா இல்லை இப்படியே தான்? இது அப்படியே ஸ்டிச்சுடு.
ஆமாம், ஃபைவ் ஃபிஃப்டி காமிச்சு.
ஓகே, ஒன்று எடுத்து வெளியே எடுத்து காட்டுங்க. ஃபைவ் ஃபிஃப்டி. கலர்ஸ் வந்து பாருங்க, சூப்பர் சூப்பர் கலர்ஸாக இருக்குது. ப்ளூ, பிங்க்கு அந்த மாதிரி.
இதில் இந்த ஒரு டிசைன் மட்டும் இல்லை, பதினஞ்சு டிசைன் இருக்கு.
அப்படியா?
ஆமாம்,
சரி, இருந்து என்ன காட்டணுமே, காட்ட மாட்டீங்களே. பாருங்க, இது சூப்பராக இருக்கு. இது வந்து இப்படி வந்துடும். ஓகே, ஸோ இது வந்து நெக்லையும் ஒரு டிசைன் இருக்கு. ஆனால் காட்டன் துணி சூப்பராக இருக்கு.
நல்லா.
செம்ம துணி, நல்ல காட்டன் துணியாக இருக்கு. கிளாத் சூப்பராக இருக்கு. கையில் வந்து இந்த மாதிரி வந்துடும். ஸோ ஒரு பாபா சூட் மாடல் ஐநூற்றி ஐம்பது.
இதே ஃபைவ் ஃபிஃப்டி தான்.
இதுவும் கொஞ்சம் பாபா சூட் தான்.
கலர்
இதுவும் பாபா சூட்டு. பட் வந்து இது ஜீன்ஸ் டைப் மாதிரி தெரியுது, பட் ஜீன்ஸ் கிடையாது. இது நார்மல் கிளாத் தான்.
லாங் வரும்.
ஆனால் மேலே இந்த மாதிரி டிசைன் வந்துடும். ஸோ இந்த மாதிரி டைப் இது இருக்குது. இதுலேயே கலர்ஸ் இருக்குது பாருங்க, சூப்பராக இருக்குது. எல்லாம் ஐநூற்றி ஐம்பது தான்.
ம், சூப்பராக இருக்கும். இதுதான் பெஸ்ட் சைஸ்.
லேரியா
ம்,
பட்டி ஜரி ஜரா பட்டா
ஆமாம், ஐட்டம் பேர்.
ஜார்ஜெட். ஓகே, இது வந்து கலர்ஸ் வந்து இந்த மாதிரி இருக்கு.
கலர் காமிங்க. கலர் வந்து இந்த ப்ளூ கலரு, பச்சை, கருப்பு, மெரூன், நாலு கலர் வரும்.
இது வந்து ஜார்ஜெட். ம் இது வந்து உங்களுக்கு இந்த மாதிரி மேலே வந்து இந்த மாதிரி லைன்ஸ் வந்துடுது. அதுக்கப்புறம் ஃப்ளவர்ஸ் இந்த மாதிரி வந்து பாபா சூட்லேயே இருக்கு. பட் வந்து இங்கே வந்து பாருங்க இந்த டைப்பு.
மாடல்.
ஆமாம்.